இருக்க நடிகர் எல்லாம் எப்படி வராங்க? மக்கள் உருவாக்குறாங்களா? மக்களுக்காக கட்சி ஆரம்பிக்கிறானா? இவன் திரைப்படத்தில் நடிக்க முடியல, நடிச்சா படம் ஓடல, ஓடனா பணம் வரல, இப்ப கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கறான் தியேட்டருக்கு நடத்துறவன், டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து அவங்க கொடுக்க கேட்கலன்ட்டு கேட்கறான். அவன் அவன் படத்தை நடிச்சிட்டு படத்தை வாங்கிட்டு நீங்க படத்தை நடிச்சிட்டு போறீங்க, நாங்க வாங்கின படத்தை எடுக்க முடியலன்னு கே போராடுறோம். ஒரு ஒருத்தனும் ஒரு நடிகர் எல்லாம் திருப்பி படத்தை தந்துகிட்டு இருக்காங்க. இந்த வேதனையில இன்னைக்கு வேற போனி ஆகலன்ட்டு கட்சி ஆரம்பிக்க போறாங்க. சிந்தித்து பாருங்கள். நான் எதற்கு சொல்லுகிறேன் என்றால், ஏன்னா எல்லா எம்ஜிஆர், ஒருத்தன் கருப்பு எம்ஜிஆர்னா, ஒருத்தன் சிவப்பு எம்ஜிஆர்னா, ஒருத்தன் குட்டை எம்ஜிஆர், நெட்டை எம்ஜிஆர். இன்னைக்கு எம்ஜி புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி பேசுவதற்கு இவங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு? எந்த படத்திலேயாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மக்களுக்கு எதிராக அல்லது மக்களுக்கு பாதிப்பு தருகின்ற, தன்னை பார்த்து பின்பற்றுகின்ற மக்கள் பாதிக்காத வகையில் திரைப்படங்களை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்தவர். அது நடித்ததோடு நிறுத்தாமல் அந்த நடித்ததை போலவே வாழ்ந்து காட்டியவர். ஆனா இன்னைக்கு எந்த நடிகராவது இன்னைக்கு கமலஹாசன் வாழ்க்கையை பின்பற்றுவதற்கு யாராவது தயாரா இருக்கீங்களா? கமலஹாசன் குடும்பத்தை பின்பற்றுவதற்கு ஒரு உதாரணமா முன்வைக்க முடியுமா? ரஜினிகாந்த் ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறாங்க. அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறவங்களுக்கு அண்ணன் நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் கே பி அன்பழகனுக்கு அவர்களுக்கு தெரியும், இன்னைக்கு ஒரு கல்லூரிக்கு பள்ளிக்கூடங்களுக்கு ஒரு கட்டணம் நிர்ணயிச்சிருக்கோம். ஆனா ரஜினிகாந்த் நடத்துற பள்ளிக்கூடத்துல, அவங்க மனைவி நடத்துற பள்ளிக்கூடத்துல என்ன வசூல்? தமிழ்நாட்டிலேயே இல்லாத வசூல், தமிழ்நாட்டிலே இல்லாத கட்டணம். இவ்வளவு கட்டணம் வாங்கி பள்ளிக்கூடம் நடத்துறவங்க அந்த கட்டணத்தை அந்த பில்டிங் சொந்தக்காரனுக்கு வாடகை தரல. ஏழு கோடி எட்டு கோடி பாக்கி. இதை கூட இன்றைக்கு திரைப்படங்களை நடிக்கிறது டிக்கெட் வந்து இவங்க இஷ்டத்துக்கு இருநூறு முந்நூறு விற்பாங்க.
ஆனா எஸ்ஆர் பேசி கேட்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன்.
ஆனா ஆனா எதையுமே செய்ய மாட்டாங்க. இப்படி மக்களுக்காக எதையுமே செய்யாமல் இவங்க மக்களுடைய தலைவர்களாக எப்படி மாற முடியும் என்பதைத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயரை சொல்லுவதற்கு இவர்களுக்கு என்ன யோகியதை, அருகதை, நியாயம், தர்மம் இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியது. எதற்கு சொல்லுகிறேன்னா, தேர்தல் வந்துச்சு. தேர்தல் வந்தவொடனே ஒரு ஒருத்தன் லைனா வருவான். ஏற்கனவே இருந்தவனுங்க கொஞ்சம் பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது வேற. இப்ப புதுசா வர வரானுங்க. இப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆரை இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா ஸ்டாலின் நினைச்சாரு, இந்த இயக்கத்தை பிளவுபடுத்தலாம், அதுக்கு தினகரனை பயன்படுத்தலாம் நினைச்சாரு. எப்படியாவது ஒரு முப்பது பேரை கூட்டிட்டு வருவாரு, நாற்பது பேரை கூட்டிட்டு வருவாரு, அவரை வச்சுக்கிட்டு இந்த ஆட்சியை கவுத்துட்டு நம்ம முதலமைச்சர் ஆயிடலான்னு பார்த்தாரு. அது நடக்கல.
இப்ப என்ன நினைக்கிறாரு, இந்த மண் குதிரையை நம்பி நம்ம மோசம் போயிட்டோம் அப்படின்னு அவரு நினைக்கிறாரு. இவரு ஸ்டாலின் என்ன நினைக்கிறாரு, தினகரனை நம்மளை காப்பாத்தான்னு பார்த்தா நம்மளுடைய டெபாசிட்டை பறிச்சுட்டு அவன் ஓட்டை வாங்கிட்டு நம்மளை காலி காலிப்பட்டு போயிட்டான், இவன் கூட இருந்தா இனிமே நம்மள அடிப்படை போயிருன்ட்டு ஸ்டாலின் இன்னைக்கு தினகரனை பிறகு எதிரியா நினைக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இப்ப அடுத்து என்ன பண்றாங்க, தினகரனை நம்ப முடியாது, அதனால ஸ்டாலினுடைய அடுத்த ஆயுதம் என்ன பண்றாரு, நீதிமன்றங்களை நம்ப ஆரம்பிச்சிருக்காரு. இந்த நீதிமன்றங்களை நம்புவது மட்டும் இல்ல, அவங்களுடைய பழக்கமே என்ன, பத்திரிகை துறையை கையில் வச்சிருப்பாங்க. இங்க பேசுகின்ற பொழுது எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னது போல தாட்சாயினி நஞ்சேகவுடா படத்தை ஆனந்த விகடன்ல போட்டு சட்டசபையில காட்டி ஒரு பிரச்சனையாக்கி அம்மாவையே கொலை குற்றத்துக்கு ஆளாக்க நினைத்ததை போல இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளரை பயன்படுத்தி டெல்லியில கொண்டு போய் இதை வெளியிட்டு அதை வச்சுக்கிட்டு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா மேல களங்கம் சுமத்தது போல இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி அவர் பழனிசாமி அவர்கள் மீது களங்கத்தை சுமத்தலாம் என்று நினைக்கிறார்கள். அதற்கு நீதிமன்றத்தை பயன்படுத்துகிறார்கள். இதெல்லாம் உங்களுடைய பகல் கனவு. எப்படி அம்மா மீது சொன்ன குற்றம் உண்மை இல்லை என்பது வெளுத்து போனதோ அதை போல இன்றைக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது சுமத்தப்பட்ட இந்த களங்கம் இது இவருக்கு ஒரு திஷ்டி பரிகாரம். இந்த திஷ்டி பரிகாரம் விரைவில் நீங்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இந்த இயக்கம் தமிழ்நாட்டில் வெல்வதற்கு எவனும் இல்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இயக்கம் புரட்சி தலைவர் அம்மாவும் சொன்னதை போல இன்னும் நூறு ஆண்டுகள் நிலைக்கும், நீடிக்கும்.